முதல் வணக்கம். வெள்ளி விழா ஆண்டில் பீடு நடை போடும் நம் பிஆர்பி செந்தமிழ் மன்ற தமிழ் சொந்தங்கள் பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவருக்கும் உங்கள் இந்துமதி சௌந்தரராஜனின் பணிவான வணக்கங்கள். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். என் உரையை தொடங்குகிறேன். சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாரும் இப்ப மத்தவங்களை பத்தி கேலியும் கிண்டலுமா தான் பேசுறாங்க. அதுக்கு காரணமே இந்த டிவியும் சினிமாவும் சோசியல் மீடியாக்களும் தான். பெரியவங்க, சின்னவங்க, அரசியல்வாதிங்க, நடிகர், ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ், ஏன் ஆண்டி முதல் அரசன் வர, கவுன்சிலர் முதல் கவர்னர் வர எல்லாரையும் கலாய்க்கிறாங்க. அத பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்களும் எல்லாரையும் கிண்டல் பண்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, டேய் மங்குஸ் மண்டையா, பேரிக்கா தலையா, சொட்ட தலையா அப்படின்னு அவங்கள அறியாமலேயே பேசுறாங்க. உருவ கேலி, அதான் body shaming இப்போ நிறையவே இருக்கு. அத பத்தி நான் விவரமா சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. திருக்குறள்ல அறுபத்தி ஏழாவது அதிகாரமான வினை துன்பம் என்ற அதிகாரத்துல திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெரும் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, யார் ஒருத்தரையும் அவங்க உருவத்தை பார்த்து கேலி கிண்டல் செய்யாதீங்க. எவ்வளவு பெரிய தேரா இருந்தாலும் அது உருண்டு ஓடுறதுக்கு சின்ன அச்சாணி வேணும். நமக்கு தெரியாது அந்த சின்ன அச்சாணி எவ்வளவு முக்கியம்னு. ஆனா அந்த தேரோட்டிக்கு நல்லாவே தெரியும், அச்சாணி இல்லாத தேர் முச்சானும் ஓடாது அப்படின்னு. இப்போ திருவள்ளுவரே இருந்திருந்தாருன்னா கூட, ஆப்பிளோ ஆண்ட்ராய்டோ செல்போன் சின்ன சிம் இல்லையே வீண் அப்படின்னு சொல்லி சின்ன உருவத்தோட முக்கியத்துவத்தை பத்தி புரிய வச்சிருப்பாரோ என்னவோ. இத பத்தி நான் ஒரு குட்டி பஞ்சதந்திர கதையை சொல்லி உங்க எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச சிங்கம் எலி கதை தாங்க அது. சிங்கம் காட்டுக்கே ராஜா தான். ஆனா அது உருவத்துல சின்ன எலி எப்படி காப்பாத்துச்சு தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. காட்டுல ஒரு நாள் சிங்கம் ஒண்ணு அசந்து தூங்கிட்டு இருந்துச்சாம். அப்போ அந்த பக்கமா வந்த எலி அது மேல ஏறி குதிச்சு விளையாடுச்சாம். அதுல தூக்கம் கலைஞ்ச எலி சிங்கம் எலிய பார்த்து, என் மேலையா குதிச்சு விளையாடி என் தூக்கத்தை கலைச்சு டிஸ்டர்ப் பண்ற, உன்னை அப்படியே சாப்பிட போறேன் அப்படின்னு கோபமா கர்ஜனை பண்ணிச்சான். பயந்து போன குட்டி எலி, சிங்கராஜா சிங்கராஜா, I am sorry, என்ன சாப்பிடாதீங்க, நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சான்.
கோபமா இருந்த சிங்கம் சிரிச்சுக்கிட்டே, இவ்வளோண்டு இருக்கிற நீயா எனக்கு ஹெல்ப் பண்ண போற அப்படின்னு கேட்டுச்சான். ஆமா ராஜா ஆமா, சிறு துரும்பும் பல்குத்த உதவும், அது போல நானும் உங்களுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சிரிச்சுக்கிட்டே சிங்கம், நீ எனக்கு ஹெல்ப் பண்றது வேற கதை, ஆனா பேசியே என் கோபத்தை குறைச்சிட்டியே, ஓடி போன்னு சொல்லிச்சான். குட்டி எலியும் துள்ளி குதிச்சு ஓடி போச்சான். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நாள் சிங்கம் வேடம் விரிச்ச வலையில மாட்டிக்கிச்சான். கத்தி கூப்பாடு போட்டுச்சான். சிங்கத்தோட சத்தத்தை கேட்டு அங்க வந்த எலி தன்னோட ஷார்ப்பான பல்லால வலைய கடிச்சு கிழிச்சு சிங்கத்தை காப்பாத்துச்சான். அப்போ சிங்கம் எலிய பார்த்து சொல்லிச்சான், சின்ன எலி, நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண போறேன்னு நினைச்சேன், சும்மா தப்பிக்கதானே சொன்னேன் அப்படின்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு என் உயிரையே காப்பாத்திட்டேன் அப்படின்னு ஹாப்பியா சொல்லிச்சான். இரண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களாம். அன்னைக்கு சின்ன எலின்னு குட்டி கிண்டல் செய்த சிங்கத்தை இன்னைக்கு அந்த சின்ன எலி தான் காப்பாத்துச்சான். அதனால யாரையும் உருவத்தை வச்சு கிண்டல் செய்யாதீங்க. ஆனா அப்படியா இருக்காங்க எல்லாரும். ரொம்ப உயரமா இருந்தாலும் கிண்டல், குள்ளமா இருந்தாலும் கிண்டல், கருப்பா இருந்தாலும் சரி சிவப்பா இருந்தாலும் சரி கிண்டல், குண்டா இருந்தாலும் சரி ஒல்லியா இருந்தாலும் சரி கிண்டல். அதே மாதிரி உடம்புல ஏதாவது குறை இருந்தாலும் அதை சொல்லியும் கிண்டல். அதுலயும் பல பேரு பட்ட பேர் வைப்பாங்க பாருங்க, நெட்ட கொக்கு, குட்டவாத்து, குண்டம்மா, கருப்பாயி அப்படின்னு. அதுல பல பேருக்கு அவங்க பேரே மறந்து போயிடும். ரொம்ப உயரமா இருக்கிறவனை பார்த்து பனைமரத்துல பாதி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு வீடு ஃபேன் எல்லாம் துடைக்கிறதுக்கு ஒட்டடை குச்சியே வேணாம், உன் கையே போதும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றது. குள்ளமா இருக்கிறவங்களை பார்த்து நீ எப்படி உயரத்துல இருக்கிற பொருள் எல்லாம் மேல வைப்ப இடுப்ப அப்படின்னு கேட்கறது. உயரமா இருக்கிறவங்களுக்கு காலே ஸ்டூல்னா குள்ளமா இருக்கிறவங்களுக்கு ஸ்டூலே காலா இருந்துட்டு போகுது, ஸ்டூல் போட்டு ஏறி வைக்க போறாங்க. உங்களுக்கு என்னங்க கவலை, ஏங்க உங்களை கிண்டல் பண்றீங்க? இதை விட போன வருஷம் பேஸ்புக்ல ஒரு போஸ்டுங்க, டெண்டுல்கரை சந்திச்சா நடிகர் சூர்யான்றதான் போஸ்ட். அதுக்கு கமெண்ட் பண்றாங்க பாருங்க, அதுல யார் அதிக உயரம் அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. உயரமா இல்லாம அவங்க ரெண்டு பேரும் பல சாதனைகளை பண்ணிருக்காங்க அவங்க அவங்க ஃபீல்டுல. டெண்டுல்கரோட பல சாதனைகள் இன்னும் முறியடிக்கவே படல. அதை பத்தி யோசிங்க, அதை விட்டுட்டு குள்ளம் உயரம்ன்றத பத்தி எல்லாம் பேசாதீங்க. ரொம்ப வெள்ளையா இருக்கிறவங்களை பார்த்து வெள்ளை முழுவ சோகம் பிடிச்சவ அப்படின்னு கிண்டல் பண்றது. கருப்பா இருந்தா கேட்கவே வேணாம், பல கிண்டல். இதெல்லாம் எதுக்கு மேக்கப் போடுது, கண்ணுக்கு மை வச்சாங்க தெரியவா போது அப்படின்னு கிண்டல் பண்றது. அப்படின்னா ஆப்பிரிக்காவில இருக்கிறவங்க யாருமே அழகு இல்லையா? பிரிட்டிஷ்காரன் அமெரிக்காக்காரன் மட்டும்தான் அழகா?
அதனாலதான் வச்சா பாரு ஒரு பாட்டு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவ கண்ணு ரெண்டும் என்ன மயக்கம் தௌசண்ட் வாட்ஸ் பவர் அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு ஒண்ணு சொல்றாங்க புதுசா, அதான் வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்களா? இது என்னங்க உடான்ஸ்? பொய் சொல்றதுல என்னங்க வெள்ளை கருப்பு? நம்ம மருத்துவத்திலேயே சொல்றாங்க, வெள்ளையா இருக்கிற சர்க்கரையும் ரவையும் மைதாவும் அரிசியை விட கலர் கம்மியா இருக்கிற கவுனி அரிசியும் ராகி மாவும் நாட்டு சர்க்கரையும் தான் உடம்புக்கு நல்லதுன்னு. இப்ப அது புரிஞ்சா சரி. அடுத்தது குண்டா இருந்தா குண்டு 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 பொண்ணு அப்படின்னு கிண்டல் பண்றது. இந்த கடையில நீ அரிசி வாங்குற, உண்மை எடையளவு பார்க்கணும் பார்க்கணும். அவங்க எடையளவு பார்த்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வீட்டுல சமைக்கிறத கூட நீயே சாப்பிடுவியா இல்ல மத்தவங்களுக்கு மிச்சம் வைப்பியா அப்படின்னு கேக்குறது. ஒல்லியா இருந்தா ஒல்லி குச்சி உடம்பு காரி அப்படின்னு கிண்டல் கிண்டலா பாடுறது. நீ சாப்பிடவே மாட்டியா, வீட்டுல உனக்கு சாப்பாடே போட மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறது. அதாவது அவங்க அவங்க உடல் வாகுங்க. இப்படி எல்லாம் கிண்டல் பண்றது, கிண்டல் பண்றவங்களுக்கு அந்த நிமிஷத்துல சந்தோஷம், ஆனா கேக்குறவங்களுக்கு மனசுல எப்பவுமே அது உறுத்திக்கிட்டே இருக்கும். இத நீங்க எல்லாரும் ஒரு செகண்ட் யோசிச்சா போதும், யாரும் யாரையும் கிண்டல் பண்ண மாட்டீங்க. ஆனா யாரும் யோசிக்கிறதே இல்லை. இனிமேவாது யோசிங்க பிளீஸ். இன்னொன்னு இருக்குதுங்க, அதான் நல்லா படிக்காதவனை பார்த்து நல்லா படிக்கிறவங்க, ஏன் அவங்க டீச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேலி கிண்டல் செய்யறாங்க. அவங்க வேற ஃபீல்ட்ல சைன் ஆயிட்டு போறாங்க, உங்களுக்கு என்னங்க கவலை? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போங்க, அவங்களையும் மேல தூக்கி விடுங்க. அதுல இருக்குங்க அவங்க திறமை. அதை விட்டுட்டு அவங்கள குறை சொல்லாதீங்க. அதை விட்டுட்டு கேலி கிண்டல செய்து அவங்க மனசுல படிப்பு வந்து கஷ்டம் அப்படின்ட்டு நினைக்க வச்சிடாதீங்க. படிச்சா மட்டும் போதாது, நல்ல பண்புள்ளவங்களாவும் வளரணும். அதெல்லாம் இருக்கட்டும். இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன், இந்த அம்மாவும் அப்பாவும் இருக்கீங்கல்ல, பிள்ளைங்க முன்னாடி வேற ஒருத்தரை பத்தி, அது ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தாலும் சரி, ஸ்கூல் மேட்ஸா இருந்தாலும் சரி, யார பத்தியும் குறை சொல்லாதீங்க. அது பிள்ளைங்க மனசுல ஆழமா பதிஞ்சிடும். நெக்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்கும்போது குறை சொன்ன வார்த்தை தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அதனால அந்த மாதிரி செய்யாதீங்க. பசங்க டூ படத்துல சூர்யா சொல்லியிருப்பாரு, நம்ம குழந்தைங்க கெட்ட வார்த்தையை பேசுறது இல்ல, கேட்ட வார்த்தையை தான் பேசுறாங்க அப்படின்னு. அதனால நாம எப்பவுமே நல்லதையே பேசுவோம், நல்ல எண்ணங்களையே நம்ம பிள்ளைங்களோட மனசுல விதைப்போம். இனி வரும் காலம் நம் பிள்ளைகளின் கையில். அதனால அவங்கள நல்ல மனிதர்களாய் வளர்ப்போம். மற்றதெல்லாம் தானா வந்துரும். உன்னால முடியுமா அப்படின்னு பிள்ளைங்களை பார்த்து கேட்காதீங்க. உன்னால முடியும் அப்படின்னு ஊக்கப்படுத்துங்க. ஊக்கப்படுத்துனீங்கன்னா ஊக்குவித்தவனும் உலகை ஆளுவான். உலகை ஆண்டுட்டு போறாங்க நம்ம பிள்ளைங்க.
யாரும் யார் மனசையும் கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காம இருக்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி செய்தா எதுவுமே முடியாததில்லை. என்ன செய்வீங்களோ செய்யுங்க. மற்றவங்களுக்கு கேலி கிண்டல் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்களும் முடிவு பண்ணிக்கோங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஓகேவா? சரிவா? சரிங்களா? அந்த மாதிரி வெள்ளி விழா கண்ட நம் பிஆர்பி செந்தமிழ் மன்றம் பொன் விழா, வைர விழா என பல விழாக்களை காண வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
மிக்க நன்றி. இவருக்கு பரிசளிக்க இவரது துணைவர் திரு சவுந்தரராஜன் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
நானே எப்படியா கொடுக்குறது?
வாங்க, மேடைக்கு வாங்க.
என்னையா கொடுக்க வைக்கிற?
நீங்க தான் வரணும். உங்க துணைவியார் தான் ஆசைப்பட்ட பாருங்க, எவ்வளவு பேர் சந்தோஷமா இருக்காங்க. என்ன எப்படி சொல்றீங்க? கரவொலி எழுப்புங்கள். இப்ப வரும் சவுண்டு. பரிசளித்தமைக்கு நன்றி. இவர்களை தொடர்ந்து.